Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எந்த படத்தை ரிவ்யூ பண்ண போறேன், எந்த படத்தோட கதையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமன்குமார் அவர்களோட இயக்கத்தில் keerthysuresh, Ravindra Vijay, M S Bhaskar மற்றும் பலர் நடித்த ஒரு பொலிட்டிக்கல் காமெடி ஃபிலிமான Raghu thatha அப்படின்ற ஒரு படத்தை பற்றி தான் பேச போறோம் நண்பர்களே. இந்த படத்தோட கதையை பத்தி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதாவது இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, keerthysuresh அவர்கள் ஒரு மிகப்பெரிய தமிழ் போராளி. அதாவது இது வந்து ஒரு எயிட்டிஸ் செவன்டீஸ்ல நடக்கிற மாதிரி தாங்க இந்த படத்தோட கதையை வந்து இவங்க அமைச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னா, ஹிந்தி திணிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் வந்து தமிழ்நாட்டில் கொட்டா போட்டுக்கின்னு ஹிந்தி தான் முக்கியம், ஹிந்தியை படிங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா திணிப்பு நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த எம் எஸ் பாஸ்கர் மற்றும் அவரோட பேத்தியான keerthysuresh இதுக்கு பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா keerthysuresh அவர்கள் சென்ட்ரல் பேங்க்ல வேலை பார்க்குறாங்க. என்னங்க நியாயம், சென்ட்ரல் பேங்க்ல வேலை செஞ்சுட்டு ஹிந்தி படிக்க மாட்டேன் அப்படின்னா என்ன நியாயம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா இந்த படத்தோட இயக்குனர் அப்படி வச்சிருக்காரு. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் குறியீடு கூட இருக்கலாம். சோ இந்த மாதிரி வேலை செய்யற keerthysuresh அவர்கள் தனியா இவங்களோட பேர் போடாம புத்தகங்கள்லாம் வெளியிடுறாங்க. அந்த புத்தகங்கள் எல்லாமே எந்த மாதிரியான கருத்துனா, பெரியாரிசம் கருத்து மற்றும் பெண்களுக்கு விடுதலை, பெண்களோட விடுதலை, ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி ஒழிப்பு பத்தி, அதுக்கப்புறம் இந்த ஆணாதிக்கம், பெண் விடுதலை, பெண் சுதந்திரம், இது பத்திய புக்குகள்லாம் எழுதுறாங்க. ஆனா நான் யாருன்னு தெரியக்கூடாது, தெரிஞ்சா வீட்டோட வந்து கொளுத்தி விட்டுருவானுங்க அப்படின்ற மாதிரி இவங்களோட பேர் போடாம இவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, keerthysuresh ஒரு பெண் விடுதலைக்காக போராடுற ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்க, இப்படிதான் படத்தோட கதை போகும் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு நடுவுல இது காமெடி படமாச்சு அப்படின்னு இயக்குனருக்கு ஞாபகம் வந்துருச்சு போல இருக்குது. சரி நடுவுல காமெடி பார்க்கலாம்னு சொல்லி ஒரு மாப்பிள்ளையை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த மாப்பிள்ளை யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான் Ravindra vijay. இவர் என்ன பண்றாரு, keerthysuresh அவர்கள் சொல்லக்கூடிய அத்தனை கருத்துக்கும் ஆமா சாமி போட்டுக்கிறாரு படம் ஃபுல்லா. உடனே கீர்த்தி சுரேஷுக்கும் ஒரு சந்தோஷம், நம்ம சொல்ற கருத்துக்களை எல்லா ஆண்களும் எதிர்க்கிறானுங்க, ஏன்னா நம்ம வந்து ஒரு பெண்ணியத்தை பத்தி பேசுறோம், எல்லாருமே வந்து ஆணாதிக்க சமூகமா இருக்குது, ஆனா இந்த ஆம்பளை மட்டும்தான் நான் சொல்ற எல்லாத்துக்கும் ஆமா சாமி போடுறான், நம்ம இவனையே கல்யாணம் பண்ணிங்கன்னா எப்படி அப்படின்ற மாதிரி தான் முடிவு பண்றாங்க. ஒரு காமெடியில வரும், சந்தானம் அவர்கள் ஒரு காமெடி பண்ணும்போது சிரிச்சுக்கினே இருப்பார் ரவீந்திர ரவீந்திர அவரு ஆ ரவீந்தர் தான் நினைக்கிறேன். அந்த படம் கூட ஹாரிஸ் ஜெயராஜ், ஹாரிஸ் ஜெயராஜா பாரிஸ் ஜெயராஜா, இந்த ஆர்த்தியோட கணவருங்க, குட்டையா இருப்பாரு மொட்டை அடிச்சுக்கிட்டு. சோ அதுல அந்த காமெடியில நம்ம சந்தானம் என்ன சொல்லுவாரு, எப்பா நம்ம என்ன காமெடி பண்ணாலும் சிரிச்சுக்கினே இருக்கான், நம்ம கூடயே வச்சுக்கலாமா அப்படின்ற ஒரு கான்செப்டை இந்த படத்துல Raghu thatha படத்துல keerthysuresh அவர்கள் எடுத்துக்கிட்டு இந்த புருஷனையே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், எது சொன்னாலும் ஆமா சொல்றானே அப்படின்னு சொல்லி இவரை கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணி வீட்டுலயும் சொல்லிடுறாங்க. இதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு டுபாகூர் டாக்டர் கிட்ட நம்ம எம் எஸ் பாஸ்கர் வயிற்று வலின்னு போவாரு. இவன் வயிற்று வலின்னு போனோடனே கிட்னியை திருடாம இவன் என்ன பண்ணி விட்டுருவான், உங்களுக்கு கேன்சர் அப்படின்ட்டுருவான். இதனால ஐயோ கேன்சர் வந்தா நான் சாவதான் போறேன், அதனால என்னோட ஆசை என் பேத்திக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், உடனே கல்யாணம் பண்ணிக்குமா அப்படின்னும் போது மாப்பிள்ளை தேடுவாங்க. எல்லாம் டுபாக்கு ஒரு டால்டா மாப்பிள்ளையா வருவானுங்க. இவனுங்களை கல்யாணம் பண்றதுக்கு நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா சாமி போடுறானே, இவனை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி keerthysuresh இவங்களே கொண்டு போய் ஒரு மாப்பிள்ளையை காட்டுவாங்க. எல்லாம் ஓகேன்றுவாங்க. ஓகேன்னு சொல்லி அவருக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஸ்கூட்ரு எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்களா, அவரும் ஜாலியா இருப்பாரு. சரி ஒரு நாள் என்ன ஆகும், இவங்களை தேடி ஒரு லெட்டர் வரும், ஒரு மொட்டை கடதாசி வரும் கீர்த்தி சுரேஷ்க்கு. அந்த மொட்டை கடதாசியை படிச்சு பார்த்தா இந்தி எதிர்ப்பிற்கு போராடும் இந்த பெண்ணை கண்டிக்கவும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு போட்டு கொடுக்குற மாதிரி ஒரு லெட்டர் வருமா. keerthysuresh உஷாராயிடுவாங்க. ஐயோ இந்த கையெழுத்தை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னு வெரிஃபை பண்ணி பார்த்தா தான் தெரியும் இந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்களா, இவர் தான் இந்த மாதிரி குட்டை குழப்பி வேலை பார்ப்பாரு. உடனே டவுட் வந்து இரு அவன் வீட்டுக்கே போறேன்னு சொல்லி வீட்டுக்கு போய் பார்த்தா இவர் வேலைக்கு போயிருப்பாரா. உடனே இவரோட புக்கெல்லாம் எடுத்து ரெஃபர் பண்ணுவாங்க, இவன் கையெழுத்து தானே, இவன் என்ன மாதிரி ஆளு, நம்ம சொல்றதுக்கெல்லாம் ஓகே சொல்றான், மொட்டைக்காடு ஜாசி அனுப்புறானேன்னு சொல்லி இவனோட டைரி எடுத்து பார்த்தா தான் தெரியுது இவர் வந்து எதுக்கெல்லாம் ஆமாசாமி போட்டாரோ அவங்க எதிரில், பின்னால நீ வீட்டுக்கு வாடி மாவல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வருவல்ல உன்னை ஆப்பு வைக்கிறேன் பாரு அப்படின்னு இவர் எதுக்கெல்லாம் ஆமாசாமி போட்டாரோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட் கருத்து அந்த டைரியில எழுதி வச்சவன தான் கீர்த்தி சுரேஷ்க்கு புரிஞ்சிடும். ஐயோயோ உலகத்திலே கல்பிரிட்டி வந்தான்டா, ஸோ இவனை போய் நம்ம கல்யாணம் பண்ணிடலாம் நினைச்சுமேன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லி இதுக்கான ஸ்டெப்ஸை இவங்க எடுப்பாங்க. ஸோ இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குது, ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்றதையும் தாண்டி ஹிந்தி திணிப்புக்காக போராடுற ஒரு வீரர் அப்படின்ற மாதிரி வீராங்கனை அப்படின்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணணும்னு ஒரு லவ் ஸ்டோரியில வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு வந்து அதுக்கப்புறம் அதுக்காக அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நான் ஹிந்தி கத்துக்கிறேன் பாருன்னு வந்து கடைசியில இது எதுவுமே நடக்காம போனதுதான் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல நடித்த பல நடிகர்கள் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷை தாண்டி Ravindra vijay மாப்பிள்ளையா நடிச்சாரு, அவர் ஒரு சூப்பரான நடிகர், நல்லா நடிச்சிருக்காருங்க. எம் எஸ் பாஸ்கர் கலகிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம நம்ம ஆனந்த் சாமி அப்படின்னு ஒரு நடிகர், அவர் வந்து நம்ம ஓகே ஓகேவா என்ன படங்க இது, ஆ சிவா மனசுல சக்தியில இந்த நாக்குப்பூச்சி டைஃபாய்டு அந்த நாக்குப்பூச்சி மாதிரி இருக்கான்னு சந்தானம் சொல்லுவாரு. இவர் வந்து தேட்டர் ஆர்டிஸ்டாப்பா, சூப்பரா நடிச்சிருக்காரு தேங்காய் சீனிவாசன் மாதிரி. இருந்தாலும் இத்தனை பேர் நடிச்சு இந்த படம் காமெடி வைஸ் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருசா காமெடியில கனெக்ட் ஆகல, ஒரு சில சீன் மட்டும் சிரிக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி இந்த படத்துல பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா அந்த எயிட்டிஸ் மற்றும் செவன்டிஸ் காலகட்டத்தில் சூப்பரா கிரியேட் பண்ணியிருக்காங்க, ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த லொகேஷன்ல இருந்து அந்த காரு, அந்த ஆஃபீஸ், வீட்டு செட்டப், இது எல்லாமே அழகாக ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு விஷுவலி ரொம்ப குட்டு. அது மட்டும் இல்லாமல் லொக்கேஷனும் ரொம்ப நல்லா இருக்கு. ஆர்ட் ஒர்க் மற்றும் செட் ஒர்க் போட்டவங்க மிக திறமையா அந்த படத்தில் வேலை பார்த்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்னமோ ஸ்டோரி வந்து கொஞ்சம் அப்படி ஸ்லோவாக போனாலும் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் அப்படி தூக்கலாக இருக்குது. ஏன்னா எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லி இவங்க போடுற பிளானிங்கு, இந்த தெரிஞ்சுக்கிட்ட மாப்பிள்ள இவர் வந்து எந்த மாதிரி ரியாக்ட் பண்றாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் படத்தை வந்து கொஞ்சம் சுவாரஸ்யத்தை கூட்டுது. அதனால வந்து இது ஒரு மொக்க படம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். இந்த படத்தை பார்க்கணும்னா வீட்டில் தான் பார்த்தாகணும். ஏன்னா ஜி ஃபைவ்ல ரிலீஸ் ஆயிடுச்சு இந்த படம். வீட்டில் பார்க்கும்போது ஒரு நல்ல ஃபோர் கே டிவியில் பார்த்தீங்கன்னா விஷுவலி இந்த படம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சாதாரண டிவியில் பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் சாதாரண டிவியில் தான் ஓடிடி இல்லையே. அதனால வீக்கெண்டில் ஒரு சட்டிலான ஒரு விஷுவலி குட் ட்ரீட் கொடுக்குற ஒரு சுமாரான காமெடி படத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தை பாருங்க, மிஸ் பண்ண வேணாம். அவ்வளோ மொக்க படம்லாம் கிடையாது, கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும் நண்பர்களே. இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு மூணு.